ஹலோ மக்களே, எல்லா பேரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து இன்னைக்கு சண்டே Thug Life படத்துக்கு போகலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களாம்
Movie.
புறப்பட்டாச்சுன்னா போய்கிட்டே இருக்கணும். திடீர்னு ரத்து பண்ணக்கூடாது.
Plan.
வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு படம் பார்க்கலாமா வேணாமான்னு சொல்லி நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. நான் அந்த ஆப்ஷனுக்குள்ள வரமாட்டேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் அந்த படத்தோட டீப் அனலைஸ் என்னன்னு சொல்லி புரிஞ்சுக்க முடியும். இது ரிவ்யூ இல்லை அனலைஸ், இதை ஒண்டி நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ஓகே, ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். படத்தில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நல்லா இருக்க விஷயம் என்னன்னா, ஆண்டவர் Kamal Haasan அவர் அழகா இருக்காருன்னு சொல்ல வரல,
இந்த மாதிரி ஜோக்கு படுறனால தான் நீங்க இப்படி இருக்கீங்க.
அந்த படத்தோட ப்ளஸ் அவராக இருக்காருன்னு சொல்லி சொல்ல வரேன். ஏன் நான் அந்த விஷயத்தை வந்து இவ்வளோ டீட்டெயிலாக ஹைலைட் பண்ணுறேன்னா, இந்த படத்தை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூக்கி தாங்க முடியுமோ அவர் வந்து தாங்கியிருக்காருன்னு தான் சொல்லணும். இல்லைன்னா அந்த படம் வந்து ஒரு மாதிரி போயிருக்கும், இப்போ இருக்கிறத விட மோசமாக வந்து போயிருக்கும். பட் ஆண்டவர் வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த படத்தை வந்து தூக்கி தாங்கியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஸ்பாய்லர் விட்டு, ஆனால் அந்த சீனை நான் எக்ஸ்பிளைன் பண்ணாதான் அவரோட ஆக்டிங் எஃபிஷியன்சியை வந்து சொல்ல முடியும். ஒரு சீனில் வந்து அபிராமிக்கு வந்து எல்லாருமே மறந்துடும், ஓகேவா? ஒரு ஒய்ஃபுக்கு வந்து எல்லாமே மறந்துடும். இவர் போய் ஒய்ஃபை பார்க்குறாரு. பார்க்கும்போது நீ யாருன்னு சொல்லி கேட்டோன்னே ரங்கராய சக்திவேல்னு சொல்லி சொல்லுவார். ஆனால் எமோஷன் வந்து அவர் தொண்டை அடைக்கும், ஓகேவா? அந்த தொண்டை அடைக்கும் போது அதில் வந்து ரங்கராய சக்திவேல் பேரை மாற்றி சொல்லி ஓ ரங்கராய சக்திவேல்னு சொல்லி சொல்லுவார். ஸோ இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் தான். நிறைய அந்த மாதிரி சீன்ஸ்லாம் வந்து இருக்குது. அவ்வளோ டீப்பாக வந்து Kamal Haasan வந்து பண்ணியிருக்காரு. எனக்கு வந்து என்ன ஃபீல் ஆச்சுன்னா, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பியூர் ஆக்டிங்கை பார்த்த ஒரு ஃபீலிங் வந்து இருந்துச்சு. நிறைய படம் பார்த்துருக்கேன், நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இவரோட ஒரு பியூர் ஆக்டிங் இருக்குது தெரியுமா, யாவங்கிட்டையும் கிடையாது. அதுதான் உண்மை. அடுத்தபடியாக வந்து இந்த படத்தை பாராட்ட வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம தலைவர் ஏஆர்ஆர். ரொம்ப வருஷம் கழிச்சு AR Rahman மியூசிக்கும் வந்து A to Z வந்து ஒரு பயங்கரமாக இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா வந்து சாங்ஸ் எல்லா சாங்ஸும் வந்து ஹிட்டு, பிஜிஎம்ஸும் வேற லெவலில் இருக்குது. அந்த கிளைமேக்ஸில் ஒரு சில பிஜிஎம்மு கரெக்டான நேரத்தில் அஞ்சு வண்ண பூவே பாட்டு வரும் தெரியுமா? ஸோ அதெல்லாம் வந்து நல்லா இருந்துச்சு. பட் கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் எமோஷனாக முடிஞ்ச மெயின் ரீசன் வந்து நம்ம தலைவர் ஏஆர்ஆரோட மியூசிக்கு. மூணாவதாக வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், டிஓபி ரவிச்சந்திரன். இவர் வந்து பின்னிட்டாருங்க, ஓகேவா? இவர் வந்து இல்லைன்னா இந்த படம் வந்து இவ்வளோ கிராண்ட் விஷுவல்ஸாக இருந்திருக்காது. இந்த படத்தை வந்து நம்ம எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம். ஸோ சின்ன கதையை வந்து இப்படி சொல்லலாம் இப்படி பண்ணலாம்னு ஒரு பேட்டர்னில் அவர் மாற்றினார் தெரியுமா, வேற லெவலு. அதுவும் வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷனில் கொடுத்துருக்க லைட்டிங் பேட்டர்ன், அந்த லைட் ஒர்க்லாம் இருக்குது தெரியுமா, வேற லெவலு. அதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயம் இடத்துல வந்து டெல்லியை காட்டியிருப்பாங்க. அந்த சீன்ஸாக இருக்கட்டும், ஒரு சைடு டெல்லி ஒரு மாதிரியா இருக்கும், ஒரு சைடு டெல்லி ஒரு மாதிரி இருக்கும். எல்லாரும் அப்படி தானே இருக்கும். ஸோ அதை வந்து அவர் கேமராவில் எப்படி காட்டுறான்ற ஒரு விதம் இருக்குல்ல, அந்த விதம்லாம் வேற லெவல் வேற லெவல் அணின்றதை தான் வந்து சொல்லணும்.
இவரை பற்றி பேசுறதுக்கு எனக்கு பக்குவமும் கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது, பட் சொல்லி தான் ஆகணும், ஓகேவா? ரைட்டிங் நல்லா இல்லை, ஸ்க்ரீன் பிளேவும் நல்லா இல்லை. இது ரெண்டுமே யார் எழுதுனதுன்னா Mani Ratnam Kamal Haasan சாரும் வந்து எழுதியிருக்காங்க. பட் நல்லா இல்லை, ஓகேவா? அவங்க வந்து பெரிய லெஜண்ட், அவங்கள பற்றி பேசுறதுலாம் தகுதியே கிடையாது, ஓகேவா? ஆனாலும் தப்புனா தப்புன்னு சொல்லி தான் ஆகணும், ஓகேவா? இது வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு ஜில்லா படத்தை வந்து இவங்க ரீமேக் பண்ணால் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி ஒரு பேசிக் ஃபீலிங் மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப புவரான ரைட்டிங்கு, ஸ்க்ரீன் பிளேவும் வந்து ரொம்ப ஜட்ஜபிள் ஸ்க்ரீன் பிளே. ஃபஸ்ட்டு சீனில் ஐஸ்வர்யா லட்சுமியை பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் அவங்க கேரக்டர் என்ன கேரக்டர்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப pre judgeable climax, pre judgeable things இதெல்லாம் வச்சு படத்தை வந்து ஒரு தளபதி மாதிரி பண்ணணும்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் வந்து அது சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகலை. கதை சுத்தமாக ஒன்றுமே இல்லை, ரைட்டிங் அதுக்கும் மேலே சுத்தமாக ஒன்றும் இல்லை. அடுத்தபடியாக படத்தோட லென்த்து, நான் வந்து ஆல்ரெடி தானு சார் வந்து ஒரு மூவி பஃபுக்கு வந்து சொல்லியிருப்பாரு, ஆடியன்ஸ் வந்து ரொம்ப சின்னதாக எதிர்பார்க்குறாங்க, ஒரு சின்ன டியூரேஷனில் இருக்க படங்கள் தான் வந்து ஹிட் ஆகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. குடும்பஸ்தன், அதுக்கப்புறம் டிராகன் 2 hours 30க்குள்ள தான் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் Good Bad Ugly 2 hours 20, Tourist Family 2 hours 20 அந்த ரேஞ்சில் தான் வந்து இருக்கும். ஏன்னா இப்போ மக்கள் வந்து 2 hours 20 மினிட்ஸுக்கு மேலே உட்காந்தா படம் போர் அடிக்கிற ஒரு ஃபீல் வருது. அதே தான் வந்து இங்கேயும் நடந்திருக்கு. படம் வந்து போர் அடிக்கிற ஃபீல் வந்துடுச்சு. கிளைமேக்ஸ் வரும்போது எப்படா முடிப்பீங்கன்ற ஒரு ஃபீல் இந்த படமும் கொடுத்துருச்சுன்னு தான் வந்து நான் சொல்லுவேன். அடுத்தபடியாக வந்து சாங் பிளேஸ்மெண்ட்டு 2-3 சாங் சூப்பராக இருக்குங்க. அஞ்சு வண்ண பூவே அது ஒரு இடத்துல வச்சாங்க, பட் ஓகே அது பிளேஸ்மெண்ட் நல்லா இருந்துச்சு. சுகர் பேபி, ஜிங்கிச்சான் இந்த பாட்டெல்லாம் வந்து நல்லா இருந்துச்சு. சரிடா இந்த பாட்டு அட்லீஸ்ட் நீங்கள் ஃபுல்லாக வச்சிருக்கலாமே, அதில் ஏன் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி விளாண்டுருந்தீங்கன்ற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. ஏன்னா இந்த பாட்டெலாம் சூப்பராக இருந்துச்சு. சுகர் பேபி சாங்கும் ஃபுல்லாக வரல, ஜிங்கிச்சான் சாங்கும் ஓரளவு வந்துச்சு. அதுக்கப்புறம் முத்தமலை சுத்தமாக வரல, அஞ்சு வண்ண பூவே வந்து ஒரு ஹாஃப் செகண்ட்ஸ் வந்து போட்டு விட்டாங்க. இதுக்கு பதில் இந்த ஆல்பம்ல சாங்கே இல்லாமல் கூட நீங்கள் வச்சிருந்துருக்கலாம். ஒரு நல்ல சாங் இருக்க ஆல்பமை வச்சுக்கிட்டு எல்லாம் இந்த படத்தில் தான் இருக்கணுன்ற மாதிரி வச்சுக்கிட்டு, ஆனால் அதை யூஸ் பண்ணலன்னா என்ன அர்த்தம்? ஒன்றும் புரியல. இந்த படத்தை வந்து சூப்பர் ஹிட் ஆக்கிறதுக்கு என்ன பண்ணிருக்கணும்னா, ஸ்டோரியை விட்டுருங்க, பட் ஸ்க்ரீன் பிளே வந்து கொஞ்சம் கிரிப்பியாக ஏதாச்சும் பண்ணியிருக்கலாம், நல்லா இருந்திருக்கும். ரொம்ப ப்ரீஜட்ஜபிளாக இருக்கிறத வந்து கொஞ்சம் ஏதாச்சும் ட்விஸ்ட் டர்ன்ஸை வச்சு ஏதாச்சும் பண்ணியிருக்கலாம், ஓகேவா? நாசர் வந்து ட்விஸ்ட் பண்ணது வந்து நம்மளுக்கு தெரியும். அந்த விஷயம் வந்து நம்மளுக்கு தெரியாத மாதிரி வந்து எப்படி ஏன் சிம்பு இப்படி மாறுறாரு, கட்சியில் நாசர் ஏதாவது ட்விஸ்ட் பண்ணியிருக்காரு, ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் வந்து நீங்கள் ட்விஸ்ட் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி ஏதாச்சும் last minute suspense revealing matter ஏதாச்சும் வச்சுருந்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி எதுவுமே வந்து இந்த படத்தில் இல்லை, ஓகேவா? இந்த கதைக்குள்ளேயே நிறைய விஷயங்களை நீங்கள் நாட்டு போட்டு நாட்டு போட்டு வச்சுருந்தீங்கன்னா அது ரிவீல் ஆகும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்கும். பட் அந்த நாட்டும் இல்லை, அந்த ரிவீலிங்கும் இந்த படத்தில் இல்லை. அதுக்கப்புறம் என்னன்னா, இந்த படத்தோட லென்த்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகேவா? இப்போ நீங்கள் ரீசெண்டாக எடுத்த எல்லா படங்களும் நீங்கள் எடுத்து பார்த்துக்கோங்களேன். டிராகனாக இருக்கட்டும், குட் பேட் அக்லியாக இருக்கட்டும், டூரிஸ்ட் ஃபேமிலியாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி படங்கள்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது டியூரேஷனே வந்து 2.5 ஹவர்ஸ் உள்ளே தான் வந்து இருக்கும். ஏன்னா இப்போதைக்கு அதுதான் வந்து சேஃப். ஏன்னா மக்களை பொறுத்த வரைக்கும் படம் வந்து இப்போ கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகுது அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சுன்னா மக்கள் வந்து ஏன்டா இப்படி போட்டு சாவடிக்கிறீங்கன்ற ஒரு ஃபீல் வந்து மக்கள் கொடுத்துட்றாங்க. அதுதான் வந்து இப்போ இருக்க படம் வந்து கொஞ்சம் லென்த்தாக இருந்தால் ஃபீல் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு புஷ்பா ஒண்டி தான் ஒரு நல்ல ரிவ்யூ கிடச்சிச்சு. 3 hours plus இருந்தும் ஒரு நல்ல ரிவ்யூ கிடச்ச ஒரே படம் புஷ்பா ஒண்டி தான். வேறு எந்த படமும் தப்பிக்கலை. ஓகேவா? ஸோ அதே தப்பு தான் வந்து இங்கேயும் வந்து நடந்திருக்கு. 2 hours 44 minutes கிட்ட வந்து இந்த படம் இருக்குது. ஸோ சத்தியமாக செம்ம ட்ராக் மாதிரி ஃபீல் ஆச்சு. இந்த லென்த்தை வந்து நீங்கள் கம்மி பண்ணியிருக்கலாம். அடுத்தபடியாக வந்து இந்த மக்கள் வந்து இந்த படத்துக்கு வந்து எவ்வளோ வரவேற்பு தருவாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆவரேஜான வரவேற்பு தான் தருவாங்க. ஏன்னா இந்த வீக் மண்டே டியூஸ்டேலேருந்து இந்த படம் தேட்டர்ஸ்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 20 to 30% வந்து ஃபில் ஆகலாம். ஈவினிங் ஷோஸு மார்னிங் ஷோஸ் எல்லாம் நான் சொல்லவே தேவையில்ல, காலியாக தான் இருக்க போகுது. ஸோ அந்த அளவுக்கான ஒரு ரெஸ்பான்ஸ் தான் இந்த படத்துக்கு இருக்கும். மேக்ஸிமம் என்னோட கணிப்பு என்னன்னா இந்த படம் வந்து எவ்வளோ கலெக்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்னா 200லேருந்து 250 crores வரைக்கும் மேக்ஸிமம் வந்து இந்த படம் வந்து கலெக்ட் பண்ணலாம். அதுக்கு வந்து அதிகபட்ச வாய்ப்புகள் வந்து இருக்குன்னு நான் சொல்லலாம். என்ன பண்ணுறது, இவரும் ஒரு பெரிய லெஜெண்ட், அவரும் ஒரு பெரிய லெஜெண்ட்டு. எல்லா பேருக்கும் எல்லா நேரமும் எல்லாமே கை கூடுன்னு வந்து சொல்ல முடியாது. ஒரு சில டைம் எல்லாமே வந்து மிஸ் ஆக தான் செய்யும். அதே மாதிரி மிஸ் ஆனது தான் வந்து நான் தக் லைஃப்னு சொல்லி நான் சொல்லுவேன். ஸோ அதுக்குன்ட்டு Mani Ratnam வந்து இதுக்கு மேலே வேலைக்கு ஆகாது அப்படிலாம் சொல்ல முடியாது. கமலும் இதுக்கு வந்து மொக்கன்னுலாம் வந்து சொல்ல முடியாது. அவங்களுக்கு இந்த படம் வந்து பெருசாக அமையும்னு எதிர்பார்த்தாங்க, பட் அமையலை. ஓகேவா? ஸோ அடுத்த படம் வந்து Mani Ratnam ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் தரலாம். அடுத்து வந்து அன்பறிவு கூட சேர்ற படம் வந்து ஆண்டவர் வந்து ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டாக தரலாம், யாருக்கு தெரியும். பட் இப்போதைக்கு இந்த படம் வந்து ஆடியன்ஸ் கிட்ட ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்காது. இந்த படம் வந்து அவ்வளோ நல்லா இல்லை, அது ஒண்டி தான் சொல்ல முடியும்.